ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கனிராவுத்தர் குளம்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. சவுத்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy house, double bedroom house. இது ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.